தைப்பூச திருநாளை முன்னிட்டு ராமநாதபுரம் வாணி சுயம்பு வேலாயுதர் சாமி ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். இன்று தைப்பூச திருநாளை முன்னிட்டு தமிழகமெங்கும் முருகப்பெருமான் ஆலயத்தில் விசேஷ பூஜைகள் மற்றும் தீப ஆராதனைகள் நடைபெற்று வரும் நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் அடுத்த வாணி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு வேலாயுத சுவாமி ஆலயத்தில் இன்று காலையில் கணபதி ஹோமம், தன்வந்திரி ஹோமம், நவக்கிரக ஹோமம், சுதர்சன ஹோமம், பின்னர் ஊர் முக்கியஸ்தர்கள் புனித நீரை அடங்கிய கும்ப கலசங்களை சுமந்து ஆலயத்தை சுற்றி வலம் வந்தனர். பின்பு முருகப்பெருமான் வீற்றிருக்கும் வேலாயுத சுவாமிக்கு மஞ்சள் அபிஷேகம், திரவிய பொடி அபிஷேகம் மற்றும் இளநீர் அபிஷேகத்தை அடுத்து மாபெரும் பாலாபிஷேகத்திற்கு பின்னர் திருநீர் அபிஷேகம் போன்ற அதிசயங்கள் நடத்தப்பட்டு சுயம்பு வேலாயுத சாமிக்கு கும்ப கலசங்களில் இருந்த புனித நீரை சுயம்பு வேலாயுத சாமிக்கு அபிஷேகம் செய்து தைப்பூச திருநாளை கொண்டாடினர். பின் விசேஷ அலங்காரத்தை அடுத்து மாபெரும் தீபாராதனைகள் காட்டப்பட்டு வாணி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமத்தினர் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். ஊர் முக்கியஸ்தர்கள் சார்பில் மாபெரும் அன்னதானம் விழாவும் நடைபெற்றது.